Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோ. அதுவும் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. பெண்கள் வந்து வீட்டிலிருந்தே ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு ஒரு business ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் மேலே வரணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட் வந்துட்டு கடன் வந்துட்டு மூன்று லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுவும் வட்டி இல்லா மானியத்துடன் கூடிய கடன் கொடுக்குறாங்க. இதை வந்துட்டு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம், இதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட் தேவைப்படுதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக வந்துட்டு business ஸ்டார்ட் பண்ணணும், பட் அமௌண்ட் இல்லை, என்ன பண்ணணும்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். பெண் தொழில் முனைவோருக்காக உத்யோகினி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தொழில் தொடங்க பெண்களுக்கு நிதியுதவி அளிப்பதன் மூலம் இந்த திட்டம் பின்தங்கியவர்களுக்கிடையே பெண் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறது. கிராமப்புற மற்றும் வளர்ச்சியடையாத பகுதிகளில் வாழும் பெண்கள் முதன்மையாக இத்திட்டத்தால் ஆதரிக்கப்பட்டு நிதியுதவி பெறுகிறார்கள். உத்யோகினி திட்டம் ஒரு நபர் மற்றும் ஒரு குடும்ப வருமானத்தை அதிகரிக்க உதவுகிறது மற்றும் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பங்களிக்கிறது. சமூகத்தின் அனைத்து அம்சங்களிலும் உள்ள பெண்கள் எந்தவித இடையூறும் இல்லாமல் வட்டியில்லா கடன் வழங்கப்படுகிறது. வணிக உரிமையாளராக இருக்கும் பெண்கள் விவசாயிகளுக்கு வங்கி வட்டியில்லா கடனை வழங்குகிறது. உத்யோகினி திட்டம் பஞ்சாப் மற்றும் சிந்து வங்கி, சரஸ்வத் வங்கி மற்றும் கர்நாடக மாநில மகளிர் மேம்பாட்டுக் கழகம் உள்ளிட்ட பல வணிக மற்றும் பொதுத்துறை வங்கிகளின் ஆதரவை பெரிதும் நம்பியுள்ளது. இந்த அமைப்பு பெண்களுக்கு தொழில்முறை மேம்பாட்டு பயிற்சி திட்டங்களை ஒருங்கிணைந்து செயல்படுகிறது. அதே நேரத்தில் நிதி உதவியும் வழங்குகிறது. இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் இந்த கடனை வாங்கிறதுக்கு உங்களுடைய ஆண்டு வருமானம், குடும்ப ஆண்டு வருமானம் பார்த்திங்கன்னா
ஒன்றரை லட்சத்துக்குள்ளே இருக்கணும்.
அல்லது அதற்கு குறைவாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு மேலே இருக்கிறவங்க இந்த திட்டத்திலே நீங்கள் அப்ளை பண்ணி வாங்க முடியாது. இந்த கடன் தொகை பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மூன்று லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இந்த திட்டத்தின் நோக்கங்கள்னு பார்த்திங்கன்னா, உத்யோகினி திட்டம் இந்திய அரசால் சிறப்பாக தொடங்கப்பட்ட திட்டங்களில் ஒன்றாகும். இன்று பெண்களை வியாபாரத்தில் முன்னேற வைப்பது மிகவும் அவசியம். இந்த திட்டம் மூலதன உருவாக்கம் மற்றும் செல்வத்தை உருவாக்குவது போன்ற தடைகளை ஏற்படுத்தும். அது மட்டுமின்றி அவர்களால் சுயமாக வாழ்க்கையை நடத்தி தங்கள் திறமைகளை உலகுக்கு காட்ட முடியும். உத்யோகினி திட்டத்தின் அம்சங்கள்: பெண் கடன் வாங்குபவர்களை வங்கிகள் மற்றும் பிற நிதி நிறுவனங்களிலிருந்து கடன் பெற ஊக்குவித்தல். அவர்கள் பணம் சம்பாதிக்க தொடங்கலாம்.
தகுதியுள்ள பெண்கள் பயனாளிகளுக்கு எந்தவித பாரபட்சமும் பாகுபாடும் இல்லாமல் வட்டியில்லா கடனை வழங்குகிறது. எஸ்சி, எஸ்டி அல்லது பிற சிறப்பு பிரிவினர்களின் கீழ் வரும் பெண்களுக்கு நிதியுதவியை மிகவும் மலிவு விலையில் வழங்குகிறது. தனியார் கடன் வழங்குபவர்கள் அல்லது பிற நிதி நிறுவனங்களிடமிருந்து பெண்கள் அதிக வட்டி கடனை பெறுவதை தடுக்கவும் இந்த திட்டம் உதவுகிறது. இடிபி பயிற்சி மூலம் பெண்களுக்காக பயனாளிகள் தங்கள் திறமைகளை அதிகரிப்பதை உதவி செய்யவும் பயன்படுகிறது. உத்யோகினி திட்டத்திற்கான தகுதிகள்: வேட்பாளர் ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும். தகுதியான வயது வரம்பு பதினெட்டிலிருந்து ஐம்பத்தைந்து வயது வரை இருக்க வேண்டும். தற்போதைய வருமானம் கட்டுப்பாடு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை இருக்க வேண்டும். உத்யோகினி கடனுக்கு எந்த பத்திரமும் தேவையில்லை. ஊனமுற்ற அல்லது விதவை பெண்களுக்கு ஆண்டு குடும்ப வருமானம் மற்றும் வயது வரம்பு தேவையில்லை. பொதுவாக ஒரு கடனை வாங்குவதற்கு செயலாற்ற கட்டணம், அதாவது ப்ராசஸிங் ஃபீஸ் இந்த திட்டத்தில் கிடையாது. ஏழை பெண்கள், விதவைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பெண்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் வட்டியில்லா கடனை பெற முடியும். இத்திட்டத்தின் மூலம் எண்பத்தி எட்டு சிறு தொழில்கள் மற்றும் விவசாய துறையில் பெண்கள் தொழில் செய்பவர்களுக்கு வட்டியில்லா கடனை வழங்குகிறது. மானியம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா, கடன் தொகையில் முப்பது சதவிகிதம் வரை மானியம் கிடைக்கிறது. இதன் மூலம் கடனை திருப்பி செலுத்துவதில் உள்ள கஷ்டத்தை குறைக்கிறது. அதாவது இப்போ உங்களுக்கு மூன்று லட்சம் நீங்கள் இந்த இது திட்டத்தின் மூலம் வாங்குறீங்கன்னா, நீங்கள் திரும்ப கட்ட வேண்டிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான் கட்டணும். இது தொண்ணூறாயிரம் வந்துட்டு அவங்க மானியத்தில் உங்களுக்கு குறைச்சிப்பாங்க. இதான் இதுக்கு தேவையான ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் அட்டை, பிறப்புச் சான்றிதழ், பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள் ரெண்டு, சாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், வங்கி புத்தகத்தின் நகல். இப்போ இந்த திட்டத்தில் யாரெல்லாம் அப்ளை பண்ணி வாங்கலாம், என்ன மாதிரி தொழில் செய்கிறவங்களாம் வாங்கலான்றது நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ எண்பத்தெட்டு தொழில்கள் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, அது என்னென்னன்றதை நம்ம இப்போ இதில் பார்க்கலாம். அகர்பத்தி உற்பத்தி, இலைக்கோப்பை உற்பத்தி, ரிப்பன் தயாரித்தல், வளையல், சமையல் எண்ணெய் கடை, பால் சாவடி, கடைகள், நிறுவனங்கள், ஆடியோ மற்றும் வீடியோ கேசட் கடைகள், உலர் சலவை, நூலகம், புடவை எம்ப்ராய்டரி வேலைகள், பேக்கரிகள், உலர் மீன் வர்த்தகம், பாய் நெசவு. அடுத்தது பார்த்திங்கன்னா வாழை இலை, தீப்பெட்டி உற்பத்தி, சீயக்காய் உற்பத்தி, பாட்டில் மூடி உற்பத்தி, மீன் ஸ்டால்கள், பழைய பேப்பர் மாட்டுகள், அப்புறம் சோப் ஆயில், டிடர்ஜென்ட் இந்த மாதிரி business செய்கிறவங்க, அழகு கலை, அப்புறம் பார்த்திங்கன்னா மட்டன் ஸ்டால், பட்டு நூல் உற்பத்தி, பெட்ஷீட் டவல் உற்பத்தி, நியாய விலைக்கடை, செய்தித்தாள், வாராந்திர மற்றும் மாத இதழ்கள், பட்டு நெசவு, தேநீர் கடை, கரும்பு மற்றும் மூங்கில் பொருட்கள், இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இதில் எல்லாமே இருக்கக்கூடிய business பண்ணுறவங்க இந்த திட்டத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி business ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னாலும் இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லா வேலைகளுமே இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய வேலைகள் தான் மோஸ்ட்லி எல்லாருமே பெண்கள் வந்து வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய வேலையாக இருக்கும், ஆசைப்படக்கூடிய வேலையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த திட்டம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில் பார்க்கலாம். இந்த திட்டத்தின் அல்லது யோஜனாவுக்கு விண்ணப்பிப்பவர்கள் தேவையான அனைத்து ஆவணங்களுடன் அருகிலுள்ள வங்கிக்கு சென்று தேவையான வங்கி தேவைகளை தொடர விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யலாம். உத்யோகினி திட்டத்தின் கீழ் கடன் வழங்கும் வங்கிகள் அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் சென்று விண்ணப்பதாரர்கள் கடன் விண்ணப்பத்தை ஆன்லைனில் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த திட்டம் அல்லது யோஜனாவுக்கு விண்ணப்பிப்பவர்கள் தேவையான அனைத்து ஆவணங்களுடன் அருகிலுள்ள வங்கிக்கு சென்று தேவையான வங்கி தேவைகளை தொடர விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யலாம். உத்யோகினி திட்டத்தின் கீழ் கடன் வழங்கும் வங்கிகளின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களுக்கு சென்று விண்ணப்பதாரர்கள் கடன் விண்ணப்பத்தை ஆன்லைனில் சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வளோதான் டீட்டெயில். கண்டிப்பாக இந்த திட்டம் வந்து பெண்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த திட்டத்தில் சொன்ன இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். வீட்டில் இருந்துகிட்டே business பண்ணி வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு, பணம் எப்படி ரெடி பண்ணி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு முழிச்சிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you, bye.